எதுக்கு எடுக்கிற பொண்ணை ஏன் கூட்டிட்டு வந்தேன் அழைப்பான யாருக்கு எனக்கு நான் எங்கே இருக்குன்னு தெரியுமா தெரியாது தெரியும் ஏற்கனவே மூணு நாளைக்கு முன்னாடி வந்து வீட்டில் வந்து கொடுத்தீங்க அப்போல்லாம் நீங்கள் வந்து ஊடக தலைச்சிட்டு வரல இப்போ நான் பயணம் பண்ணிட்டு இருந்தேன் இங்கே கட்சி வேலைக்கு அப்போ சொல்லிட்டு தான் வந்தேன் நான் வந்து விளக்கம் தர்றேன் இது ஒரே வழக்கு அது ஏற்கனவே மூணு மணி நேரம் போய் நான் காவல் நிலையத்தில் விளக்கம் அழிச்சிட்டேன் அப்போ அதே தான் திருப்பி மறுபடியும் சொல்லணும் சரி அதை நான் வரணுன்ற நீதிமன்றம் வந்து மூணு மாதம் அவகாசம் கொடுத்துருக்கு காலம் கொடுத்துருக்கு அதுக்குள்ளே நீங்கள் வந்து விசாரித்து அதை தாக்கல் செய்யணும் மூணே நாளில் முடிக்கணுங்கிற அந்த அவசரம் அந்த வேகம் காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குது சரி நான் ஒசூரில் இருக்கிறேன்னு தெரியுதுல்ல உங்கள் காவல்துறை தான் நிற்கிது ஏன்னா இதே மாதிரி ஊடகத்தை இருக்கேன் ஒசூரில் இருக்கிறேன்னு என்ன ஒன்று ஒவ்வொரு நகரமும் உங்களுக்கு தெரியும் அப்போ நீங்கள் இங்கேருந்து பெங்களூரில் போய் அவங்க வீட்டில் போய் அந்த அம்மா வீட்டில் போய் விசாரிச்சுக்கிட்டு வர நீங்கள் என்னை காவல் நிலையத்துக்கு வா வாங்குறீங்க நீங்கள் இங்கே வந்து விசாரிக்கலாம் இல்லை நான் வந்தவொன்னே விசாரிக்கலாம் ஓடி போக போகிறது இல்லை அப்படி இருக்கும்போது அவசர அவசரமாக நீங்கள் என் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஊடகம் வந்து நிற்குது எல்லா தொலைக்காட்சியும் வந்து நிற்கிது இங்கே ஒட்டிட்டீங்க வழக்கு சம்மந்தப்பட்ட காவல்துறை வந்து வளசரவாக்கம் காவல்துறை அது ஒட்டிடுது ஒட்டினதை கூட அவங்க வேலை முடிஞ்சிருது இப்போ நீங்கள் எது கதவில் ஒட்டிகிட்டு போகிறீங்க வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க என் மனைவி இருக்காங்க அவங்கக்கிட்ட கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம் ஏன்னா அலைப்பானை வாங்கும் கையில் தின்னும் நீங்கள் ஒட்டிட்டு போனால் நாங்கள் கையில் தின் இடலை அப்போ அது தேவையில்லைன்னா அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல நீங்கள் ஒட்டினீங்கன்னா இப்போ எனக்கு பதிலாக கதவு வந்து நே உங்களுக்கு விளக்கம் தருமா எப்படி நீ கதவுல ஒட்டிகிட்டு போகிறது நோக்கம் என்ன நான் இல்லை தலைமுறை ஆகிட்டேன்னா வேறு எங்கேயும் என்ன தொடர் உள்ள முடியாத தூரத்துக்கு போயிட்டேண்ணா எப்படி ஒட்டிட்டு அப்போ ஒட்டுற இடத்துல எதுக்கு ஊடகம் வருது இவ்வளவு தொலைக்காட்சியில் எதுக்கு அங்கே வந்துச்சு சொல்லுங்க எதுக்கு வந்துச்சு எதுக்கு வந்துச்சு ஓடிடியில் அதோட வேலை முடிஞ்சது இல்லை அப்போ கிழிக்கிறேன் கிழிக்காம போறேன் அதை என்ன அதை அப்படியே வச்சு இல்லை இப்படி கட்டம் போட்டு பூஜை மாட்டிக்கணுமா நீ உங்கள் அழைப்பானைய சம்மன இது என்னன்னு சொல்லுங்க இது எந்த மாதிரி அணுகுமுறை நீ எதுல நேர்மையா இருந்திருக்க இதுல இவ்வளவு துடிக்கிறப்ப இதுல எந்த மாதிரி அணுகுமுறை நான் வரலைன்னா தான் வர நான் வந்து ஏற்கனவே விளக்கம் அடிச்சிருக்கேன் மறுபடியும் எதுக்கு வருவேன்ற பகட்டீங்க அதுக்கு அங்க இருக்கிறவங்களை அடிச்சு எங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகள் யாரும் ஐயா எனக்கு அந்த ஓய்வு பெற்றோர் ராணுவ அதிகாரி இருக்காரு அவரும் அவ்வளவு ரொம்ப நல்ல மனிதர் கண்ணியமான மனிதர் நீங்க தான் அடிச்சு போய் நீங்க வளச்சரவாக்கம் காவல் இருக்கிறதுக்கு இருக்கிற நீலாங்கரை காவலர் வந்து உதவி ஆய்வாளர் வந்து அந்த ஆய்வாளர் வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது அடிச்சு இழுத்துட்டு போற அளவுக்கு என்ன குற்றம் அதை கிழிச்சது தானே அது அப்புறம் அப்படியே இருக்கணுமா இல்ல ஆண்டாண்டு காலமாக அந்த அந்த கதவுலேயே இருக்கணுமா அது அழைப்பானை நாம் படிக்கவா நாட்டு மக்கள் படிக்கவா சொல்லுங்க தம்பி நீங்க என்ன நீங்க ஒரு அதிகாரியா உங்ககிட்ட கேட்கறீங்க அழைப்பானை நாம் படிக்க அனுப்புனீங்களா கொண்டு வந்தீங்களா இல்லை நாட்டு மக்கள் நாம் படிக்கணும்னு கொண்டு வந்தீங்களா அதுக்கு அது அவ்வளவு பெரிய குற்றமா அது அது கிழிச்சா அடிச்சு இழுத்துக்கிட்டு போய் நேரணி காவல் நிலையத்தும் கொண்டு போகல வேற ஒரு இடத்துல ஒரு தடல்ல ஒடிச்சா அடிச்சு அடிச்சு நீ போய் படுத்துக்கிட்ட இது ஒரு இது ஒரு வழக்கமா வச்சுக்கிறாங்க எப்படின்னா இவங்க அடிச்சிருவாங்க இவங்களுக்கு இவரு கையில கீறல் பட்டு நீ அடிச்சு காயம் பட்டதுல இவங்க எல்லாருமே என்ன நினைச்சுட்டு இருக்காங்க ஒரு தடவை தேர்தல் வருது பலமுறை ஆட்சிகள் மாறுதுங்கிறத மறந்துட்டு இவங்களே அந்த அந்த நாற்காலியில அப்படியே நிரந்தரமா பசையை போட்டு ஒட்டின மாதிரி நம்ம கீழே இறங்கவே போறது இல்லைங்கிற திமிரல ஆடுற ஒரு ஆட்டம் இருக்குல்ல அதுதான் அங்க அது கவனத்தில் வச்சுட்டு விளையாடணும் எல்லாம் விளையாடுறது நீ பயப்படுற ஒருத்தர் சொல்லுங்க நீங்க இத்தனை வழக்கு போட்டிருக்கீங்க ஒவ்வொரு வழக்குக்கும் வந்து நேர் நிக்கிறேன் நம்ம முடிஞ்ச நேரம் ஒரே நேரத்துல நாலு அலைப்பானை எங்க போக முடியும் ஒரு ஆள் தானே வராம இருந்தா சொல்லலாம் எதுக்காக நீங்க இந்த வேலையை செய்யறீங்க இன்னைக்கு ஒசூர்ல நான் இருக்கேன்னு சரி இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல எனக்கு அனுப்பி இருக்கலாம் உங்களுக்கு அழைப்பானை அனுப்பியிருக்க எதுக்கு வீட்டில் போய் ஓட்டணும் வீட்டில் யார் இருக்கான்னு கேட்டிருக்கலாம் என் மனைவி இருக்காங்க என் மனைவி கொடுத்துருக்கலாம் அவங்க அவங்க சட்டம் படிச்சவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவங்க நீ அவங்க அவங்க கிட்ட கொண்டு கொடுத்துருக்கலாம்ல நீ வந்து கதவுல ஓட்டிட்டு அதை கிடிச்சாங்கிறதுக்காக நீலாங்கரை காவலர் அந்த உதவி ஆய்வாளர் வந்து வேக வேகமா இதை வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய தேவை இருக்கு அவர் ஒட்டிட்டு போயிட்டார்ல வளசர வாக்கு காவலர் ஒட்டிட்டு போயிட்டாரு படிச்சிட்டம்ல இந்த மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்கிற தகவல் எனக்கு வந்துருச்சு அப்புறம் அது அதுக்கு அங்க படம் காட்டணுமா அதை வர போற உங்களுக்கு நோக்க என்ன இதே போன்ற சம்மன் சாப்பிட சாதி

என்ன இது பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு யாரு முதல்ல குற்றமாயிருமா ஆயிரம் பேர் ஆயிரத்த விசாரிக்கணும் என்ன அர்த்தம் என்னமோ வயசுக்கு வந்தோடன குச்சில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும் என்ன உங்க உங்க மனநிலை என்ன இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர் அவருக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை படங்களும் இல்லை வீட்டில் இருக்கிறேன் இந்த மாதிரி நீ எடுத்து பேசுவேன் நீ ஒரு முழு அதிகாரம் சேர்ந்து இதுக்கு சுத்திரிய ஏன்னா என்னை பார்த்து நீ நடிங்கிட்ட என்னை சமாளிக்க முடியல என்ன சேருந்து தெரியல நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு உன்னோட என்னோட மோதி ஜெயிக்க முடியல அப்போ அப்பப்போ ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி நிறுத்துறேன் தானே வேறு வேற வேறு என்ன காரணத்தில் என்ன என்ன இதில் நடக்குது சொல்லு என்னமோ அப்படியே கல்லூரியில் படிச்சிருந்த பிள்ளைய நான் விருப்பமே இல்லாமல் கடத்திட்டு போய் இந்த கற்படி சுட்ட மாதிரி என்னங்கடா உங்க நாடகம் என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றீங்க நாட்டில் இதெல்லாம் என்ன கேட்கறது எதுக்கு பெரிய ஆரம்பிச்சு பிடிச்சிட்டு இப்ப போய் எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு மகாராஜா எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு அதெல்லாம் பேசல எவ்வளவு திமுறோட இருக்க பாரு என்னை நீ சமாளிக்க முடியல என்னை எதிர்த்து நின்று அரசியல் செய்ய முடியல இவ்வளவு அதிகாரம் படை ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஓட்டுக்கு காசு கொடுக்காம பத்தாயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு வாங்க முடியுமா வாங்க முடியுமா எதுக்கு பெரிய கட்சி உண்மையிலே பெரிய கட்சி நான் தான் நானா நீங்களா நான் தான் பெரிய தலைவன் ஒரு ரூபா காசு இல்ல ஒரு பிள்ளைகளுக்கும் பின்புலம் இல்ல எளிய பிள்ளைகள் நாங்க ஒரு தொகுதிக்கு இருபத்தி ஆயிரம் பதினஞ்சாயிரம் இருபத்தெட்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் இப்படி வாக்கு வாங்கி வச்சிருக்கோம் நீங்க நின்னு பாருங்க தனியா முதல் இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் போடுங்க பாப்போம் திமுக போடுங்க போடுங்க இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் போடுங்க இருநூத்தி முப்பத்தி நாலையும் போடணும் ஆனால் தனியா போடணும் தனியா போடணும் மனச்சான்றுக்கு விரதம்ல ஒரு ரூபா நேர்மையாளர்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கேன் உங்க அப்பா காலத்திலிருந்து நீங்க உண்மையிலேயே மனச்சான்றுக்கு விரோதம் இல்லாம இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சது உண்மையானால் சத்தியமானால் அதையே சொல்லி வாக்குக்கு காசு கொடுக்காம வாக்கு வாங்கி காட்டணும் என்னைய தாண்டி காட்டணும் இந்த எளிய மகனை நீ வென்று காட்டணும் நீங்களும் ஒரு நீங்களும் இருநூத்தி முப்பத்தி நாலு நானும் இருநூத்தி முப்பத்தி நாலு இருபத்தி தேர்தல கூட்டணி எதுவும் கூடாது உன் கருப்பு சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி என் பாட்டன் சோழன் ஏந்தி என் பிடிக்கொடி நான் சண்டை போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதுவன் களத்துல ரெண்டே பேர் மற்ற கட்சிகள் இருக்கட்டும் நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி நின்று ஆனா வாக்கு காசு கொடுக்காது நான் வாட்சிக்கு வரல எனக்கு சாதனைன்னு ஒன்றும் சொல்லிக்கிறல்ல நான் வந்தா என் மக்கள்கிட்ட சொல்ல முடியுது நீ வந்திருக்கீங்க கேளுங்க உங்களை மாதிரி உங்க அப்பா முதலமைச்சர் அப்படி நான் வந்தவன் இல்ல சாதாரண விவசாய மகன் எனக்கு ஒன்றும் கிடையாது மக்களிடம் இருந்து மக்களின் துயர துன்பங்களை சுமந்து மக்களுக்காக வந்த மகன் என்னைய சமாளிக்க முடியல ஒன்றுமே பண்ண முடியாது நீங்கள் எத்தனை வழக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அஞ்சு ஆள் கிடையாது பயப்படுற ஆள் கிடையாது இந்த சும்மா குண்டு வீசுறது பெட்ரோல் குண்டு நிஜம் குண்டு வீசும்போது ஊடறுத்து போய் அந்த அலைவனை சந்தித்து வந்தவன் நான் தியான கிட்டே வந்து எல்லாம் விட்டுறணும் வருவேன்னா வருவேன் பதினொன்று மணிக்கு வந்தே முடியாது நான் போது தான் வருது